அன்புள்ள கடக ராசி அன்பர்களே, வணக்கம். Sevvai Peayarchi யை பற்றி நாம் பார்க்க போகிறோம். செவ்வாய் பகவான் அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு செல்கிறார். செவ்வாய் தங்களுக்கு ஐந்தாம் இடத்திற்கும் பத்தாம் இடமாகிய தொழில் ஸ்தானம் ஜீவனஸ்தானத்திற்கும் உரியவர். கடகராசிக்கு செவ்வாய் ஐந்தாம் இடத்துக்கு சென்று குரு பார்வை செய்கிறார். சகோதர உறவில் விரிசல் வருகிறது. ஐந்தாம் இடம் புத்தி ஸ்தானம் என்போம். ஆகவே சகோதரர்களுடன் சற்று உரசல் வரலாம். பேச்சில் கவனம் தேவை. பங்காளிகளுக்குள் சண்டை சச்சரவுகள் வரலாம். மாணவர்களுக்கு விளையாட்டில் ஆர்வம் குறையும். போட்டிகளில் கலந்து கொள்பவர்கள் வெற்றி பெறுவது கடினமாக இருக்கும். உத்தியோகத்தில் உழைப்பு அதிகம். மற்றவர்களுடைய வேலையையும் தாங்கள் சேர்த்து செய்ய வேண்டி இருக்கும். ஆகவே உடலில் அசதி சோர்வு வந்து விலகும். வேலையில் நெருக்கடி, எந்நேரமும் பரபரப்பாக இருப்பீர்கள். டென்ஷன் ஆவீர்கள். மன உளைச்சல் அதிகரிக்கும். உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைப்பது கடினம். உயர் அதிகாரி எந்நேரமும் தங்களுடன் மோதல் போக்கை கடைபிடிப்பார். மின் சாதனங்களை கவனமாக கையாள வேண்டும். அடுப்பங்கரையில் வேலை செய்யும் பெண்கள் கவனமாக இருத்தல் வேண்டும். எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். விவசாயத்தில் கவனம் தேவை. விவசாயத்துக்கு தேவையான உரங்கள், விதைகள், மருந்துகள் கிடைப்பதில் தட்டுப்பாடுகள் உண்டாகலாம். வீடு மனை வாங்கும் போது கவனம் தேவை. பத்திரத்தில் கவனம் தேவை. பத்திரப்பதிவின் போது கவனமாக பார்த்து வாங்குங்கள். இல்லாவிட்டால் ஏமாற்றப்படக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலை வரலாம். ஆக மொத்தம் செவ்வாய் ஐந்தாம் இடத்துக்கு செல்வது நல்லதல்ல. தங்களுடைய மன அமைதி பாதிப்படையும். விவசாய பணிகள் பாதிப்படையும். ரியல் எஸ்டேட் துறையில் உள்ளவர்களுக்கு கவனம், எச்சரிக்கை தேவை. வண்டி வாகனத்தில் செல்லும் போது கவனமாக இருங்கள். சகோதர ஒற்றுமையில் கவனம் தேவை. யாரிடமும் அனாவசியமாக பேச வேண்டாம். கடன் வாங்க வேண்டாம். அனாவசியமாக கடன் வாங்குதல் கூடாது, கொடுக்கவும் கூடாது. கோவிலுக்கு சென்றால் முருகனை வழிபடுங்கள். கந்த சஷ்டி பாராயணம் செய்யுங்கள். நன்மைகள் அதிகரிக்கும். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.